சென்னையில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை சென்னை ரவுண்டப் நிகழ்ச்சியில் வழங்குவதற்காக நான் ஹரீஷ் மனோகரன்.
நான் தாமரை செல்வி வடிவேல்.
ஆமாம் தாமரை, இப்போ இந்த வாரம் வீக்கெண்டில் நான் ஃபேமிலியோட படத்துக்கு போகலான்னு இருக்கேன். ஏதாவது குடும்ப படம் எது வரதா? ஏன்னா உனக்கு தான் படம் அதிகமாக, நீ அடிக்கடி தேட்டருக்கு போகக்கூடிய ஆள், அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன்.
இந்த விஷயம் உனக்கு தெரியாதா? வருத்தப்படாத வாலிப சங்கம், சீமராஜா, ரஜினி முருகன் போன்ற படங்களை இயக்குன பொன்ராமின் டைரக்டர் அவரோட இயக்கத்துல, அதுவும் நாளைக்கு மண்மரம் மாறாத ஒரு கிராமத்து கதை பின்னணியை கொண்ட ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ
அது பேரு தான் கும்பசீவின்ற படம்.
ம் தெரியலையே.
இதை யார் நடிச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? கேப்டன் விஜயகாந்த் சாரோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவரோட நடிப்புல கிராமத்து மண்மனம் மாறாத கும்பசீவி படம் அதுவும் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இதில் முக்கியமாக பார்க்கணும்னா நம்ம சரத்குமார் சார் இந்த மூவியில் வந்து நடிச்சிருக்காங்க. இது குறித்து நம்மளுடைய செய்தியாளர் கிருஷ்ணவேணி அவர் நடத்திய கலந்துரையாடலை நம்ம இப்போ பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு டீம் தான். வேற யாரும் இல்லைங்க, நம்ம கொம்பு சீவி படத்தோட டைரக்டர் சார் மற்றும் ஹீரோ சார். இப்படி சொன்னா கரெக்டா இருக்காது. தென்னிந்தியாவின் அமிதாப் பச்சன்னு சரத்குமார் சார் பாராட்டிய நம்ம கேப்டன் விஜயகாந்தோட இளைய பையன் சண்முக பாண்டியன் அவர் தான். சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ட்ரெய்லர் பார்க்கும் போதே படம் பார்க்கணும்னு தோணுது சார்.
நன்றி. ட்ரெய்லர் நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ ஃபன்ஃபில்டான படம்ன்ட்டு. ஸோ நான், பொன்ராம் சார், சரத் சார் எல்லாம் என்ன எதிர்பார்க்குறோம்னா, என்ன நாங்கள் பெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், மக்கள் ஆடியன்ஸில் வந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணணுன்ட்டு அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். பொன்ராம் சார் டைரக்ட் பண்ண படத்துல நீங்க எத்தனை படம் பார்த்துருக்கீங்க? அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்ன?
நான் பொன்ராம் சார் டைரக்ட் பண்ண எல்லா படமுமே பார்த்துருக்கேன். எனக்கு வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ரொம்ப பிடிக்கும்.
இந்த படத்துல காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி மட்டும்தான். ஸோ நாங்கள் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம். அது ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாரும் தான் சொல்லணும் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ட்டு.
இந்த படத்துல உங்களுக்கு மாமாவா சரத்குமார் சார் நடிச்சிருக்காங்க. உங்க ரெண்டு பேரோட காம்போ எப்படி வந்திருக்கு, அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
காம்போ ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும் அது எவ்வளோ ஒரு நல்ல காம்போவாக வந்திருக்குன்ட்டு. ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அதே இருந்தது. அதனால தான் உங்களுக்கு ஆன் ஸ்க்ரீனில் அது வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு சரத் சார் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க முன்னாடி. ஸோ நானும் இந்த மாதிரி காமெடி பண்ணலை. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபன்ஃபில்ட் மூவியாக தான் இருக்கும்.
இப்போ போன வாரம் சமீபத்தில் நடந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியில தென்னிந்தியாவோட அமிதாப் பச்சன் சரத்குமார் சார் உங்களை பாராட்டியிருந்தாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஐ மீன் அது பெருமையாக தான் இருந்துச்சு. சார் ஹைட்டை வச்சு சொன்னார். அவர் சொன்ன வாக்கு பலிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அமிதாப் பச்சன் சார் மாதிரி நான் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஆளாக உருவானா சந்தோஷம் தான் எனக்கு.
ஹீரோயினுக்கும் உங்களுக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி வந்து படத்துல ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு அவரை கலாய்ச்சாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அவர் கலாச்சாரம் தான். அது விளையாட்டுக்கு தான் அவர் சொன்னார். ஏன்னா அது வந்து கெமிஸ்ட்ரினா பெருசாக ஒன்றும் இல்லை, ரொமான்ஸால அதில் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஒரு போலீஸுக்கும் ஒரு அக்யூஸ்டுக்கும் லவ் வந்தால் எப்படி இருக்கும்?
இப்போ அப்பா நடிகர்கள் சங்கத்துக்கு நிறைய பாடுபட்டிருக்காங்க, நிறைய விஷயத்துக்காக போராடி இருக்காங்க. நீங்க நடிகர் சங்க தேர்தலில் நிற்பீங்களா?
இப்போ அது ரொம்ப சீக்கிரம் இல்லையா சொல்கிறதுக்கு? இப்போ தான் நான் ரொம்ப வருஷம் கழித்து திருப்பி நடிக்க வந்திருக்கேன். நான் நடிக்கிற முதல்ல அதுக்கு காலம் பதில் சொல்லும். என்ன நடக்குமோ அது நடக்க தான் ஆகும்.
என்ன ஹரிஷ், பொங்கல் வேற ஆரம்பிச்சிருச்சு, ஜல்லிக்கட்டுக்கு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்றியா?
ம் ஏம்மா
இல்ல நுங்கம்பாக்கத்துல ஏதோ மாடோட சண்டை கட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
மா என்னை பார்த்தா மாடோட சண்டை போடுற மாதிரியா தெரியுது. அது என்னன்னா, நுங்கம்பாக்கத்தில் புஷ்பா நகர்னு ஒரு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நடைமேடையில் பார்த்தீங்கன்னா மாடை கட்டி போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நடைமேடை ஃபுல்லாக காரு, அப்புறம் அந்த வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த கடையோட பொருட்களெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் அந்த வழியாக போகக்கூடிய பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்காதோ இல்லையோ, அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடையூறாக இருக்குது. ஏன்னா அந்த வழியாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட் போகிறப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த மாடு வந்து அந்த மாணவர்களை அச்சுறுத்தல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்களை கூட்டு போகிற பெற்றோர்களும் வந்து அந்த நடைமேடையை பயன்படுத்த முடியாமல் நடு ரோட்டில் போகிறப்ப எதிராலேருந்து வரக்கூடிய அந்த லாரி, கனரக வாகனங்கள் வரும்போது அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு விபத்து வரையும் ஒரு வாய்ப்பாக தான் இருக்குன்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் ஒரு ஆறு மாதமாக அப்படி தான் இருக்குதான். அது குறித்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த பொருட்களை இது வரைக்கும் அகற்றவே இல்லை. மேலும் நான் சொல்கிறதோடைய அந்த காட்சிகளும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சூரிய கருத்துக்களை பார்க்கலாமே. பாதசாரிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியதான் இந்த நடைமேடைகள். ஆனால் பொதுமக்கள் அவர்கள் நடைமேடையில் நடக்காமல் தரு நடு சாலையில் தான் நடந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியில் நடைமேடைகளானது பொருட்களை வைத்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாம் நாம் நின்று கொண்டு இருக்கும் இடம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய புஷ்பா நகரில் நின்று கொண்டிருக்கும். இந்த பகுதி முழுவதும் பார்த்தாலே தெரிகிறது எந்த அளவிற்கு நடைமேடை ஆக்கிரமிப்பானது நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் இந்த வணிகம் செய்யக்கூடிய இந்த வாகனங்கள் இந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரிகிறது. அதே சமயம் இந்த மாதிரி பெரிய பெரிய கற்களும் நடைமேடை பகுதியில் போடப்பட்டிருக்க காரணமாக நிச்சயமாக பாதசாரிகள் இதுக்கு இதுவே ஒரு பெரிய ஆபத்தாக தான் பார்க்கக்கூடிய விஷயமாக தான். அதே சமயம் இந்த பகுதி முழுவதும் நடைமே இந்த வளர்ப்பு கால்நடையும் இந்த நடைமேடையில் கட்டி நடைமேடையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அருகில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அந்த கால்நடையாக இந்த மாடை வளர்க்கும் பொழுது அவர்கள் இந்த நடைமேடையில் கட்டி சென்றார்கள். அதனால் இவ்வழியாக செல்லக்கூடிய அந்த பாதசாரிகளுக்கு இந்த மாடு ஒரு அச்சுறுத்தலாக தான் இருக்கிறது என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மெயின் ரோடு, இந்த வழியாக தான் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். இங்கே நடைமேடையில் பார்த்தீங்கன்னா வந்து வண்டியாக வச்சுருக்காங்க. அதனால் வந்து மேலே ஏறி போக முடியல. நம்ம எதிரில் வந்து வர வண்டிக்கு வண்டியை பார்த்து தான் போக வேண்டியதாக இருக்குது. அதனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ஆமாம், அது நடமாடலாம் வண்டிங்கெல்லாம் இருக்குது. அதை சஸ்பெண்ட் வேறு சரி கிடையாது. என்ன பண்ணுறது? அதனால ரோட்லேயே நடந்து வரோம். அது ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருக்குது. இந்த கா இது அடிக்கும் போது தான் அந்த வண்டி இல்லாமல் இருந்தது. இந்த ஸ்டெபி டேங்க் கட்டாத போது தான் எப்போவுமே வண்டி வியாபாரம் பண்ணுவாங்க, எதனா பண்ணுவாங்க. எந்த இடத்துல பார்த்தாலும் அதுதான் நடக்கிற வழியில தான் வியாபாரம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஆனால் அவங்க வாழ்வாதாரம் பார்த்தாலும் அதுதான் யோசிக்கிறதா இருக்குது.
மேலும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் கேட்ட பொழுது அவர்கள் தினம்தோறும் இந்த வழியாக செல்லும் பொழுது அவர்கள் குழந்தையே பள்ளிக்கு அழைத்து செல்லும் பொழுது இந்த நடைமேடையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் அனைத்தும் ஒரு தடையாக இருக்கிறது. அதனால் நடு சாலையில் நடந்து செல்லும் பொழுது எதிரிலிருந்து வரக்கூடிய அந்த வாகனங்கள் மூலியமாக அவர்களுக்கு விபத்து அடைய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கிறது. அதனால் இந்த இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தரப்பிலிருந்து கூற வேண்டியது, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் வாகனங்களும் இங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கால்நடை மாடும் உடனடியாக அகற்ற வேண்டும். அப்படி அகற்றினால்தான் இந்த இந்த நடைமேடையில் நாங்கள் சுலபமாக பயன்படுத்த முடியும் என புஷ்பா நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதான கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
என்ன ஹரிஷ், நாலாயிரம் கோடி ஒதுக்கி வடிகால் பணியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, முடிஞ்சிருச்சா இல்லையா?
ஆமாம்மா, அந்த வடிகால் பணி திட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் பொறுத்த வரைக்கும் இந்த மத்திய சென்னை அப்புறம் இந்த தென் சென்னையில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த வட சென்னையில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இன்ன வரைக்கும் அந்த வடிகால் பணியான முடியவே இல்லை. அதுக்கு உதாரணமே ராயபுரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த வடிகால் பணிக்காக நோண்டி நோண்டப்பட்டிருக்கிற அந்த குழிலாம் இருக்குது. ஆனால் அந்த குழி நோண்டி ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே அந்த பணி இன்னும் முடிவு பெறாமல் அந்த குழியை மூடுறதுக்காக தகரம் போன்ற ஷீட்டெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ தகரம் போன்ற ஷீட்டு அப்புறம் பலகைகள்லாம் போட்டிருக்கனால குறிப்பாக அங்கே அந்த பகுதியில் மூணு தனியார் ஸ்கூல் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் அது வழியாக போகிறப்ப, ஏன்னா மாணவர்கள் ஒரு விளையாட்டுத்தனமாக அங்கே நடந்து போகிறப்ப அதுக்குள்ளே உள்ளே உழுவ வாய்ப்பு இருக்குது. அப்படி உள்ளே உளுந்தாங்கன்னா அந்த வடிகால் பணிக்காக போடப்பட்ட அந்த கம்பிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கூர்மையான கம்பிகளாக இருக்குது. அதுலேருந்து அந்த மாணவ மாணவிகளுக்கு நிச்சயமாக ஒரு ஆபத்தாக தான் இருக்கும். அந்த பகுதியில் வந்து ஒரு ஆறு மாதம் காலமாக அப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தினம் தினம் அந்த பகுதியில் அந்த வடிகால் பணியால் ஒரு விபத்து நடைபெற்று வருதான். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கூறிய கருத்துக்களை பார்த்துட்டு வரலாமே.
சென்னை புறநகர் பகுதியில் மட்டுமே இந்த வருடம் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக மழைநீர் வடிகால் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த பணிகள் பொறுத்தவரையுமே ஒரு சில இடங்களில் பார்த்தோம் என்றால் முறையான பராமரிப்பு இல்லாமல் இந்த பணிகளுக்காக தோண்டப்பட்டுள்ள பள்ளங்கள் முழுவதுமே முறையாக மூடப்படாமல் பொதுமக்களுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது சென்னை ராயபுரம் தொகுதிக்குட்பட்ட சூரிய நாராயணன் சாலையில் தான் நான் இருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் கடந்த ஆறு மாதங்களாகவே மழைநீர் வடிகால் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு இந்த பணிகளுக்காக தோண்டப்பட்டுள்ள பள்ளங்கள் முழுவதுமே அபாயகரமான முறையில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய முறையில் மூடாமல் இந்த இரும்பு தகரங்கள் வைத்து மூடப்பட்டுள்ளதால் பல்வேறு பாதிப்புகள் தொடர்ந்து ஏற்பட்டு வருவதாகவும், இதனால் வாகன விபத்துகளும் சரி நடந்து செல்லும் மக்களும் சரி அதிகமான விபத்துக்கள் உள்ளாவதாக ஒரு பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இந்த பள்ளி வாசல், அதாவது தனியார் மற்றும் அரசு பள்ளி வாசலில் இது போன்ற பள்ளங்கள் தோண்டப்பட்டு முறையாமல் மூடாமல் அந்த இரும்பு தகரங்கள் வைத்து மூடியுள்ளதால் குழந்தைகள் முதல் பெரியவர்களே அதிகமானோர் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இந்த பள்ளத்தினால் பொதுமக்களும் சரி குழந்தைகளும் சரி எந்த அளவுக்கு பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகிறார்கள், மேலும் என்னென்ன பாதிப்புகளை அவர்கள் ஏற்பட்டுள்ளது என்பது குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை நம்ம தற்போது பார்க்கலாம்.
ஆனால் இந்த ராயபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையுமே வந்து மழைநீர் வடிகால் வந்து சரியாக சரி சரிப்படுத்தவே கிடையாது. இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த கலைமகள் ஸ்கூல் இருக்குது. இப்போ பாருங்கள், ஸ்கூலில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பசங்க வரைக்கும் இந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. இப்போது மழை வந்துன்னா தண்ணி வந்து இதில் ஃபில் ஆகிடும். குழந்தைங்க போனாலும் இது உள்ளே வந்து விழுந்து ஆச்சுன்னா மிகப்பெரிய ஒரு உயிர் சேதம் ஏற்படும். அப்புறம் மழை வந்து வெள்ளம் வந்ததுக்கப்புறம் வந்து நாலு பேரை போட்டை கூட்டு வந்து நீங்கள் தீர்வு காண்றதுக்கு என்ன இருக்குது? ஆனால் நல்ல கரெக்டான ஒன் இயரில் பண்ணாங்கன்னா அது கட்டாயமாக அதுக்கு நல்ல தீர்வு கிடச்சிரும்ண்ணா. இவங்க பண்ண மாட்டுறாங்க.
எல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்து தானே போனோம், இல்லைன்னா ஊந்து வாருவாங்க. இல்லை ரோடை தாண்ட முடியல. அப்படியே குப்பை கொட்டுறதுக்கு இப்போ சுற்றிக்கின்னு தான் வந்து குப்பையை கொட்டுறேன் நான். நாங்களாம் ஆஃபீஸுக்கு போய் ரிப்போர்ட்டு கொடுத்துட்டு வந்தோம், இந்த மாதிரி தண்ணி வருது என்னங்கன்ட்டு. அப்புறம் வந்தால் ரெடி பண்ணாங்க.
இங்கே அஞ்சு மாதமாக போய் பார்த்துங்க சார். எல்லாம் இந்த வயசான மேலே கீழே விழுந்து ஒரு நாள் ஒரு ஒரு அம்மா கீழே விழுந்துட்டாங்க. நாங்கள் தான் தூக்கி விட்டோம் மேலே. அப்போ நாங்கள் சொன்னால் கூட பார்க்குறோம், பொறுமையாக தான் பார்ப்போம், பொறுமையாக தான் பார்ப்போன்றாங்க. அப்போ நம்ம எதுவும் கேட்க முடியல அவங்களால. பண்ணுவாங்க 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 அவங்க சொல்கிறாங்க. இன்னும் பண்ண பட காணும். நாங்களும் கேட்டு தான் இருக்கிறோம். பசங்க போது வருது, கடைக்கு போகணும், வயசானவங்க எப்படி போவாங்க? சுற்றிலும் போக முடியாது, ரோடு வண்டி கிண்டி வந்தால் எதனா ஆகிடும். அதனால் இப்படி நடந்து போகணும்னு சொன்னோம்.
இது போன்ற பிரச்சனைகள் பொறுத்தவரையுமே ராயபுரம் பகுதியில் அதிகமாக காணப்பட்டு வருவதாகவும், உடனடியாக இந்த பள்ளங்களை சீர் செய்து முறையான பாதையாக இந்த பாதையை மாற்ற வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் மட்டுமே மூன்று பள்ளிகள், அதாவது அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் செயல்பட்டு வருவதால் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் முழுவதுமே இது போன்ற சாலையில் தான் நடந்து வருவதாகவும், அவர்களுக்கு முன்னதாக ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் விதமாக இந்த பள்ளங்களை சீர் செய்ய மூட வேண்டும் எனவும் இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாகவும் இருக்கிறது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு சென்னை ரவுண்ட் அப் நிகழ்ச்சி தொடரும்.
உங்கள் News 7 tamil மற்றும் News 7 tamil பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேஷம் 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 கணேஷம்.
வியாழக்கிழமை ஹரிஹரபுத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள்.
தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வேலை செய்யறது தான் இங்கே தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த வெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியா வரல.
எனக்கும் கையில லைட்டா கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தூரம் போய் நாங்கள் தண்ணி தூக்கணும். வெள்ளம் வந்துட்டே இருக்கு.
நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்கக்கட்டு, பம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உங்கள் News 7 தமிழ் மற்றும் News 7 தமிழ் பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேஷம் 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 கணேஷம்.
வியாழக்கிழமை ஹரிஹரபுத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வேலை செய்யறது தான் இங்கே தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த வெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியா வரல.
எனக்கும் கையில லைட்டா கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தூரம் போய் நாங்கள் தண்ணி தூக்கணும். வெள்ளம் வந்துட்டே இருக்கு.
நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்கக்கட்டு, பம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உங்கள் News 7 தமிழ் மற்றும் News 7 தமிழ் பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள்.
என்ன ஹரிஷ், சிவானந்த சாலை பக்கம் ஒரே க்ரௌடு, டிராஃபிக் ஜாமு, அப்படி அங்கே என்னதான் நடக்குது?
உனக்கு விஷயமே தெரியாதாம்மா? ஏன்னா இன்னைக்கு இந்த சிவானந்த சாலையில் பார்த்தோம்னா செவிலியர்கள் தரப்பில் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களோட கோரிக்கை என்னன்னா, அவங்களுக்கு வந்து இந்த பணி நிரந்தரம் வேணும், அது ஒரு கோரிக்கையாக இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்ததார அடிப்படையில் எங்களுக்கு வேலை வேணாம், அதே மாதிரி இந்த காலி இடங்கள் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் பணிகள் வழங்க வேண்டும்னு சொல்லி ஒரு போராட்டத்தில் இருக்காங்க. குறிப்பாக இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்திற்கு மேற்பட்டவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்திலேருந்து கலந்துருக்காங்க. மேலும் இது குறித்து நம்ம செய்தியாளர் லட்சுமணன் களத்திலிருந்து அந்த செவிலியரிடம் நடத்திய கலந்துரையாடலை பார்த்துட்டு வரலாமே.
தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து தான் இந்த போராட்டங்களானது நடைபெற்று வருகிறது. எந்த காரணமாக இந்த போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது, மேலும் எத்தனை கோரிக்கைகள் முன்வைத்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது என்பது குறித்து பேசுவதற்காக போராட்டக்காரர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சார் வணக்கம். இப்போ வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இப்போ என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் நடக்குது சார்? இப்போ
சார், தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்து அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இன்றைக்கி வந்து ஒப்பந்த முறைக்கு போயிருச்சு. அதையும் கடந்து இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கேற்ப, நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப, படுக்கை எண்ணிக்கைக்கேற்ப ஊழியர்கள் இல்லாமல், அதாவது ஊழியர்கள் பணியிடங்களை உருவாக்கப்படாமல் இருக்கக்கூடிய பணியிடங்களை வைத்தே இன்றைக்கு வந்து பணி செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே சமயத்தில் இன்றைக்கு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் என்ற ஒரு வாரியத்தின் மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் தேர்வு எழுதி முறையாக தேர்வு பட்ட செய்யப்பட்ட செவிலியர்கள் இரண்டு வருடங்களில் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தே நியமன ஆணை வழங்கப்பட்டது. ஆனால் அந்த ஆட்சி காலத்தில் வழங்கப்படாது. திமுக அரசு நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி வழங்கியது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நேர்மாறாக இன்றைக்கு வந்து புதிய பணியிடங்கள் எதுவுமே உருவாக்காமல் இருக்கக்கூடிய பணியிடங்களை ரிட்டையர்ட் போஸ்டாக இருக்கட்டும், ஏற்கனவே இருந்த அரசாணைகள் மூலமாக ஒரு சொல்ப எண்ணிக்கையில் செவிலியர்களை வந்து பணி நிரந்தரம் செய்திருக்கிறார்கள். எங்களில் பல பேர் இன்றைக்கு எட்டாயிரம் செவிலியர்களுக்கு மேலே பணி நிரந்தரம் பெறாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ச்சியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உண்மைக்கு மாறான தகவல்களை இன்றைக்கு சொல்லிக் கொண்டு வருகிறார். பணியிடங்களை இல்லை என்று சொல்லுகிறார். தேர்தல் வாக்குறுதி ஒரு புறம் இருக்க அதை நிறைவேற்றாமல் அடுத்த தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய மருத்துவத்திலேயே செவிலியர்கள் மட்டும்தான் அந்த மாதிரி பணிநிரந்தரம் செய்யப்படாமல் இருக்கிறோம். ஈவன் ஒரு ம மருத்துவராக இருக்கட்டும், மருத்துவர் கூட அவங்க அந்த இதே எம்ஆர்பி தேர்வு வாரியம் மூலமாக தான் தேர்வு செய்யப்படுறாங்க. அவங்களுக்கும் இதே எம்ஆர்பி தேர்வாரியம் மூலமாக அப்பாயின்மெண்ட் கிடைச்ச அடுத்த நாள்லேருந்தே அவங்க வந்து பணி அவங்க காலமுறை ஊதியத்தின் கீழே, அதாவது அவங்க வந்த அடுத்த நாள்ல இருந்தே அவங்க ரெகுலர் அப்பாயின்மெண்ட் கீழே வராங்க. ஆனால் செவிலியர்கள் நாங்கள் மட்டும் இத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த ரெகுலர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து கிடைக்கிறதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் நாங்கள் போராடி போராடி தான் இதை கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
எங்கள் கோரிக்கைகள் என்னவென்றால், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற உயர்நீதிமன்ற வழக்கின் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அனைத்து எம்ஆர்பி தொகுப்பூதிய செவிலியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று அவர்கள் சொன்ன தேர்தல் கால வாக்குறுதியை வலியுறுத்தியும், நடைமுறையில் இருந்த செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை மூன்று மீண்டும் உருவாக்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், மகப்பேறு விடுப்பிற்கான ஊதியம் மீண்டும் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியும் நாங்கள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகின்றோம்.
குறிப்பாக போராட்டக்காரர்களின் கருத்தாக என்னவென்று பார்த்தால், ஒப்பந்த அடிப்படையில் பணிகளை வழங்கக்கூடாது, நிரந்தர அடிப்படையில் தான் பணிகளை வழங்க வேண்டும் எனவும் உடனடியாக காலி பணிகளை நிரப்ப வேண்டும் என்பதற்கான கோரிக்கைகள் வைத்துதான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருவதாக போராட்டக்காரர்கள் தன்னுடைய கருத்துக்களையும் தெரிவித்துள்ளனர். உடனடியாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இதற்கு அறிந்து இந்த தகவலை அறிந்து உடனடியாக இந்த பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் எனவும் மேலும் நிரந்தர பணிகளாக வழங்க வேண்டும் என இவருடைய கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது.
என்ன ஹரிஷ், இன்னைக்கு கிராம உதவியாளர்கள் வந்து இன்னைக்கு நம்ம சென்னையில பேரணியா போனாங்களாமே, எங்க, ஏன், அவங்களோட கோரிக்கை தான் என்ன?
ஆமாம்மா, அவங்க அந்த கிராம உதவியாளர் சங்கத்தை சார்பாக நம்ம எக்மோர்ல இருந்து முதலமைச்சர் அலுவலகத்திற்கு வந்து அந்த பேரணியான நடைபெற்றிருந்து, அந்த பேரணியோட நோக்கம் என்னன்னா, அவங்களோட கோரிக்கை என்னென்ன வச்சுருக்காங்க பார்த்தோம்னா, அவங்களுக்கும் இந்த அந்த காலி பணியிடங்கள் நீக்க வேண்டும், அதே சமயம் வந்து அந்த பணியோட சுமையை குறைக்க வேண்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இழப்பீடுகள் வழங்க வேண்டும்னு சொல்லி இது மாதிரி ஒரு நிறைய கோரிக்கைகள் வச்சு தான் அந்த போராட்டம் அந்த பேரணியெல்லாம் நடைபெற்று தான் வந்துச்சு. மேலும் அந்த அந்த போராட்டமானது ஒரு ஒரு மணி நேரமாக அந்த பகுதியில் நடைபெற்றிருக்கும் பொழுது அந்த பகுதி முழுவதும் டிராஃபிக் ஏற்பட்டிருக்கு. அந்த கா அந்த போராட்டத்தை நட களத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் அங்கே கூறிய கருத்துக்களையும் பார்த்துட்டு வரலாமே.
தமிழ்நாடு வருவாய் கிராம உதவியாளர் சங்கத்தினர் சென்னை எழும்பூரில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கான காரணம் குறித்தும் மேலும் இந்த போராட்டங்கள் நடத்துவதற்கான காரணங்கள் குறித்து போராட்டக்காரர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
தொடர்ந்து இந்த பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இந்த அரசு வந்து எந்த அரசு வந்தாலும் கடுமையான ஒரு போராட்டமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த காலமுறை ஊதியத்தை முன்னெடுத்தோம். இன்றைக்கி ஆரம்பித்த கோரிக்கை அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா பத்தாண்டுங்கிறத ஆறாண்டு ஆக்கி அது ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி குறைஞ்சபட்ச ஊதியத்தில் ரொம்ப அனைத்து வேலைகளையும் இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டு இன்றைக்கி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம உதவியாளர் சங்கம் இன்றைக்கி கடுமையான இன்றைக்கி போராட்டத்தை இன்றைக்கி இந்த முன்னெடுத்து இருக்குது. தொடர்ந்து நாற்பது ஆண்டு காலம் தொடர்ச்சியான ஒரு கோரிக்கையை வந்து முன்னெடுக்குது. இந்த அரசு வந்து சுத்தமாக செவிசாவிக்கவே இல்லை, எந்த ஒரு இதுவுமே சரி. இன்னைக்கு பாருங்க, எஸ்ஐஆர் படிவம் பாருங்கன்னா இன்னைக்கு யார் கிராம உதவியாளர் இன்னைக்கு ஓவர் ஆல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்கிறான். இந்த அரசு வந்து ஒரு பணி சுமையை வந்து திணிக்குது. ஒரு தேர்தல் காலங்களும் சரி, இன்னைக்கு பேரிடர் காலங்களும் சரி, மற்ற பொழுதேனைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிராம உதவியாளர் தான். ஆனால் அந்த முப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் குடும்பங்கள் வந்து இன்னைக்கு நடு தெருவில் நிற்கிது. இன்னைக்கு அதே பார்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு எந்த ஒரு அவங்களோட கோரிக்கை எதுவுமே இது முன்னேற்றது மாதிரி இல்லை. இந்த போராட்டமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கிராம உதவியோட வாழ்வாதாரம் வந்து வென்றெடுக்கணும், உங்கள் வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு ஒரு திருப்புமுனை அமையணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சென்னையில் வந்து இன்னைக்கு இந்த பேரணியை வந்து நடத்துகிறோம். இன்னைக்கு அதே சமயத்தில் இந்த முதல்வருக்கு வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து இந்த முப்பது ஆண்டு கோரிக்கையை வந்து நேரடியாக கொண்டு போய் நாங்கள் சேர்க்கிறோம். இது ஏதோ ஒன்று எங்களுக்கு ஒரு காலமுறை ஊதியம் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த சென்னைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு இது பேரணியாக இதோட எந்தெந்த கோரிக்கை வந்து என்ன என்ன இவங்க என்ன கொடுக்குறாங்க என்ன பதிலை பார்த்துக்கிட்டு இன்னைக்கு வந்து இது முற்றுகையாக இருக்கலாம். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா தொடர் போராட்டமாக கூட இன்னைக்கு அமையலாம்.
இப்போ அடுத்த கட்டமாக வந்து இந்த போராட்டம் வந்து தீவிரமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இந்த போராட்டத்தை வந்து கடுமையாக இன்னைக்கு ஒரு பதில் இன்னைக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பணியாற்றிட்டு இருக்க கிராம உதவியாளர்கள் குடும்ப குடும்பமாக வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு தீர்வு எட்டப்படணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்னைக்கு வந்திருக்கணும். அப்படி எட்டப்படாத பட்சத்தில் போராட்ட களங்கள் வந்து மாற்றி அமைக்கப்படும்.
விலை வேலை வாங்கும் அந்த தமிழக அரசை கண்டித்து தமிழகத்தினுடைய அத்தனை கிராம உதவியாளர்களும் தன்னுடைய உடம்பில் இருக்கிற உறுதியை ரத்தத்தால் கையெழுத்திட்டு முதல்வரிடத்திலே காண்பிக்க வேண்டும் என்று இந்த பேரணி துவக்கம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கிராம உதவியாளர்களுக்கு பொறுத்தவரையுமே பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு இழப்பீடுகளை வழங்க வேண்டும் எனவும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியுமே எந்த ஒரு நடவடிக்கையுமே அரசு சார்பாக எடுக்கவில்லை எனவும் உடனடியாக அரசு இதற்கு செவிசாய்த்து இந்த கிராம உதவியாளர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் மேலும் வருகின்ற காலத்தில் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், இல்லையென்றால் அடுத்த கட்ட போராட்டமானது தீவிரமாக நடைபெறும் எனவும் இல்லையென்றால் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தற்போது சங்கத்தினரும் தெரிவித்துள்ளனர்.
என்ன ஹரீஷ், இன்னைக்கு சென்னையில ஒரே தொடர் போராட்டங்களா இருக்கு. இல்ல முடிஞ்சிருச்சா, இல்ல இன்னும் ஏதேனும் போராட்டம்லாம் இருக்கா?
ஏம்மா நீ எக்மோர் வரைக்கும் தான் நம்ம வந்திருக்க, அண்ணா சாலை சைடு வந்து பார்க்கலையே. ஏன்னா அண்ணா சாலையில் சைடு பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை சார்பாக அந்த ஊழியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களோட கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா அந்த பணி நிரந்தரம் ஒரு அடிப்படையாக தான் ஒரு விஷயமா வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மின்சாரத்துறையில் இருக்கக்கூடியவங்க அந்த பணியில் இருக்கும்போது அந்த மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்காங்களே, அவங்க குடும்பங்களுக்கு வந்து இந்த அரசு வந்து ஒரு தக்க உதவிகள் பண்ணவே இல்லைன்னு சொல்லி அவங்களுக்குலாம் உதவி வேணும்னு சொல்லி அந்த ஒரு போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த போராட்டத்தில் ஒரு ஆயிரத்திற்கு மேற்பட்ட கலந்துருக்காங்க. சென்னை மட்டும் இல்லாமல் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்திலிருந்து அந்த மின்சாரத்துறை ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர் கோஷங்கள் மட்டும் அந்த சாலையை மறைச்சு ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் நான் சொல்கிறத விட அந்த போராட்டத்தை களத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூறிய கருத்துக்களை பார்த்துட்டு வரலாமே.
தமிழ்நாடு மின்சார ஊழியர் சங்கம் சார்பாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என தற்பொழுது பார்த்தோமென்றால் சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய மின்சார தலைமை அலுவலகம் முன்பு தொடர் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மின் ஊழியர்கள், பொறியாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில் எதற்காக இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது, மேலும் என்னென்ன கோரிக்கைகள் முன்வைத்து இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது பேசுவதற்காக போராட்டக்காரர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சார் வணக்கம். இப்போ வந்து மின்சாரத்துறையில் பல்வேறு இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டம் நடத்திட்டு வரீங்க நீங்கள். இப்போ இப்போ எதற்காக இங்கே வந்து இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கு, எத்தனை பேர் இந்த பங்கேற்றிருக்காங்க இந்த போராட்டத்தில்?
மின்சார வாரியத்தில் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத கோரிக்கைகள் இருக்குது. அரசாங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று தேர்தலுக்கு முன்பாக சொன்ன வாக்குறுதிகளை கூட நாலரை ஆண்டுகள் கடந்த பிறகும் இன்று வரை தீர்க்கப்படவில்லை. ஒன்று, மின்சார வாரியத்தில் ஆயிரக்கணக்கான காலிப்படங்கள் இருக்குது. மனித உரிமைகளை மீறிய செயலாக கருதக்கூடிய ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய காலிப்படங்கள் இருக்குது.
ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நுகர்வோருக்கு சேவை செய்யக்கூடிய பணியிடங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் காலி பணிகள் இருக்குது. அது ஒட்டுமொத்த பணியிடங்கள் தொண்ணூற்றி ரெண்டு சதமானம். அது மட்டும் இல்லாத ஓவராலாக வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் காலி பணிகள் இருக்குது. மின்சார வாரியமே ரன் பண்ண விட ஸ்ட்ரக்கப் ஆகி நிற்குது. அவுட் சோர்சிங் சொல்கிறாங்க. கான்ட்ராக்ட் லேபர் ஐடென்டிஃபை பண்ண கான்ட்ராக்ட் லேபரை வைத்துக்கொண்டு கீழே இருக்க அதிகாரிகள் ஒவ்வொரு செக்ஷனும் இல்லீகலாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வே மின்வாரிய தலைமைக்கு தெரியும் விபத்து ஏற்படுகிறது. கடந்த பத்தாண்டுகளுக்கு மட்டும் ஆயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மின் விபத்து ஏற்பட்டிருக்கு. மின்சார வாரிய தொழிலாளிகள் அறுநூறு பேர் இறந்து போயிருக்கிறார்கள். ஆயிரத்துக்கு மேற்பட்ட குத்துயிரும் குலையிரும் திரும்பி வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் மின்சார வாரியம் கணக்கில் கொள்ளாமல் தொடர்ந்து காலி பணிகள் நிரப்பாமல் மறுத்து வருகிறது. அது மட்டும் இல்லை, கடந்த நான்கு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த பொறியாளர்கள், தொழிலாளர்கள் என்று கடைமட்டு ஊழியர்கள் வரையில் பணி ஓய்வு பெற்று சென்று விட்டார்கள். யாரை வைத்து மின்சார வாரியத்தை நடத்துவது என்ற கேள்வி எப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. அதனால் ஆரம்ப கட்ட பணி நிரப்பட வேண்டும் என்ற முதன்மையான கோரிக்கை வைத்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இப்போ எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது? என்ன கோரிக்கை வச்சு நீங்கள் இந்த கோரிக்கையில் போராட்டம் நடத்திட்டு வரீங்க? இப்போ எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதில்
நாற்பத்தி ஆறாயிரம் இருக்குது. ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் காலிப்படை. இது வந்து சாங்ஷன்டு போஸ்ட்டு, ஒர்க் அவுட்டில் கையெழுத்து போட்ட போஸ்ட். மின்சார வாரியம், அரசாங்கம், தொழிற்சங்கம் மூன்று பேரும் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான இந்த எண்ணிக்கை இருக்குது. இது இன்னும் நிரப்பவே இல்லை இவங்க. இதற்கு பதிலாக அவுட் சோர்சிங் பண்ணும் என்ற நடவடிக்கையை ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் மூலமாக அவங்க எடுக்கிறாங்க. ஏற்கனவே இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதி நூற்றி ஐம்பத்தி மூணின் அடிப்படையில் பத்தாண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த ஒப்பந்த ஊழியர்கள் அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள். நாலரை ஆண்டு கடந்து விட்டது. அதற்கான ஒரு துரும்பை கூட இந்த அரசு எடுத்து வைக்கல. அது மட்டுமல்ல, கேங்மேன் பணியாளர் கலைஞர் மாத்திரன்னு சொல்லாங்க. இரண்டு மாதத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. வாரிய தலைவர் வந்து உறுதியளித்தார். அதன் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க. அதை பற்றியும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அரசாங்கத்திடமிருந்து எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, எவ்வளோ பேர் சிபிஎஸ்ல இருக்காங்க, எவ்வளோ பேர் பழைய பென்ஷன் திட்டத்தில் இருக்காங்க என்ற புள்ளி விவரங்களும் கேட்கப்பட்டது. புள்ளி விவரம் கொடுத்த பிறகும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது இந்த போராட்டத்துடைய கோரிக்கையாக இருக்கு.
உங்கள் தகவலுக்கு நன்றி சார். குறிப்பாக இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மேலும் இந்த பணியாளர்களை பொறுத்தவரை போதுமான பணியிடங்களை காலி பணிகளை நிரப்ப வேண்டும் என்பதற்கான முன்வைத்து தான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது.
மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் ஒரு சென்னை ரவுண்ட் அப் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.